ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இதற்கு மேலும் உன் துணையை பற்றி பொய்கள் சொல்ல நான் தயாராக இல்லை தங்கமே. உன்னுடைய துணையின் வீட்டில் எது நடந்தாலும் உன்னிடமே நான் வந்து கூறிவிடுகின்றேன். இருந்தாலும் உனக்கு என் மீது ஒரு நம்பிக்கை வரவே இல்லை. ஆனால் இப்போது சொல்கின்றேன் தங்கமே, உன் துணையின் வீட்டில் எல்லாம் சுமூகமாகத்தான் போய்க்கொண்டே இருக்கின்றது. அங்கு நன்றாகத்தான் நடந்து கொண்டே இருக்கின்றது. உன்னுடைய துணையின் மனம் மட்டும்தான் ஏதேதையோ நினைத்து அலைப்பாய்ந்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. அவருடைய முழு எண்ணமும் நீ மட்டும்தான் இருக்கின்றாய் என்பது எனக்கு தெல்ல தெளிவாக புரிகின்றது. ஆனால் இதை உன்னிடம் நான் மறைத்து வைத்து விட்டேன். இனி உன் துணையை பற்றி நான் பொய் சொல்ல மாட்டேன் தங்கமே. ஏனென்றால் அவருடைய மனம் முழுவதும் நீயாக மட்டும்தான் இருக்கின்றாய். நிச்சயம் கூடிய விரைவில் உன் கை கோர்த்து அவர் நடக்கப் போகின்றார். உன்னை அவர் வீட்டிற்கு அழைத்தும் செல்ல போகின்றார். அந்த முடிவை அவர் தீர்க்கமாக எடுத்து விட்டார் தங்கமே. நீ அவர் நினைப்பதே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அவரே உனக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்க போகின்றார். நம்முடைய மனதின் இனிய விருப்பங்கள் ஒரு கணமும் இனி உன் துணையிடமிருந்து உனக்கு நடக்க போகின்றது தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாய் குவிய போகின்றது. என் சுவாசமே நீதான் என்று உன்னுடைய துணை உன்னிடம் கூறப்போகின்றார். உன் எண்ணங்கள் நிறைவேறும் காலம் இதோ வந்துவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் சுபமாக மாறப்போகின்றது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.